அளுத்கம மற்றும் பேருவளை சம்பவங்கள் தொடர்பில் பல்வேறு தரப்பினர் கருத்து வெளியிடுகின்றனர்.
முப்பது வருடங்களாக இடம்பெற்ற நெருப்பு அணைக்கப்பட்ட பின்னர் அமைதியாகவும் ஒற்றுமையாகவும் வாழ முடியுமான சூழலில் இவ்வாறான சம்பவங்கள் எதிர்கால மேம்பாட்டுக்கு சிறந்தது அல்லவென நியாயமான சமூகத்துக்கான மக்கள் அமைப்பு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரச்சினைகள் ஏற்படும் பொழுது அதனை கலந்துரையாடி தீர்த்துக் கொள்ள வேண்டுமென அவ்வமைப்பின் தேசிய அமைப்பாளர் மாதுலுவாவே சோபித தேரர் கூறியுள்ளார். நியாயத்தை ஏற்படுத்தும் வகையில் விரைவில் தலையிட்டு பக்கச்சார்பற்ற முறையில் செயற்பட வேண்டுமென அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
මේ ගැටුම දැක්කම අපි අපිට වැටහෙන්නේ මෙවැනි දේවල් රටක නොවිය යුතුයි.
இவ்வாறான சம்பவங்கள் நாட்டில் ஏற்படக்கூடாது. இந்த நாட்டில் அனைத்தின மக்களும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும். எனவே இது போன்ற சம்பவங்களுக்கு இடமளிக்க வேண்டாம். சிறு சம்பவங்கள் பாரிய விளைவுகளை ஏற்படுத்த முடியும். சிலர் அரசியல் லாபம் பெற முயற்சி செய்கின்றார்கள். சில வேளை இந்த சம்பவங்கள் இவ்வளவு தூரம் செல்வதற்கு சில அரசியல் சூழ்ச்சியாளர்கள் தொடர்புபட்டிருக்க முடியும். எனவே இதனை மறந்து ஒற்றுமையாக வாழ வேண்டும்.
මැදිහත් වෙලා සිටීම වෙන්න පුළුවන්. ඒකේ තේරුම් අරගෙන අපි රටේ ජනතාවගෙන්, සාමකාමී ජනතාවගෙන් ඉල්ලා සිටින්නේ මෙවැනි දෙයක් දුරදිග යන්න දෙන්න එපා. මේක අමතක කරලා ඉදිරියට සමගියෙන් ජීවත් වෙන්න කියලා.